அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, கந்த சஷ்டி விரதம் ஆறாம் நாள் வழிபாடு மற்றும் ஒரு நாள் முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கும் சஷ்டி விரத முறை மற்றும் ஆறாம் நாள் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் மற்றும் ஆறாம் நாள் நாம் செய்ய வேண்டிய சூட்சமம் அத்துணையும் இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். மேலும் மெளன விரதம் இருக்கும் முறையையும் இந்த ஆடியோவில் உங்களுக்காக சொல்லியுள்ளேன். கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு அறிவிப்பு. ஒவ்வொரு ஆண்டும் நம்ம சிறப்பாக சில ஆன்மீக வாட்ஸ்அப் குழுக்களை தொடங்குவது வழக்கம். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்க போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, பணவசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற வாட்ஸ்அப் குழுக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பனிரெண்டு மாதமும் செயல்படும் வாட்ஸ்அப் குழுக்களுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. அதே போல ஒவ்வொரு ஆண்டும் கல்வி வசிய பயிற்சி அப்படின்னு நம்ம ஒரு வாட்ஸ்அப் குழு நடத்துவோம். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கல்வி வசிய பயிற்சி, குழந்தைகள் நன்றாக படிப்பதற்கு ஐம்பத்தி நான்கு ஆலோசனைகளை சொல்லித்தரும் கல்வி வசிய பயிற்சிக்கும் பதிவுகள் தொடங்கிவிட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். பதிவு செய்ய, விளக்கம் பெற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கந்த சஷ்டி விரதம் இந்த வருஷம் நம்ம ஒவ்வொரு நாளும் மிக எளிமையாக அற்புதமாக வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சூட்சமும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் ஆறாம் நாள் வழிபாடு, ஆறாம் நாள் வழிபாடு செய்யறதை பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு நாள் விரதம் இருக்கும் முறையை பற்றி நம்ம பேசிடலாம். சஷ்டி விரதத்தை பொறுத்தளவுக்கு ஆறு நாள் விரதம் அல்லது ஏழு நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு ஏற்கனவே நம்ம ஒரு ஆடியோ கொடுத்துருக்கோம். சாமி, எங்களால் ஆறு நாள் விரதம் இருக்க முடியல, ஒரு நாள் விரதத்தை மட்டும் நாங்கள் மேற்கொள்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரம் நடைபெறும் நாளில் ஒரு நாள் விரதத்தை தொடங்க வேண்டும். இந்த ஒரு நாள் விரதம் யாரெல்லாம் இருக்கலாம், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அவர்கள் அத்துணை பேரும் கந்த சஷ்டி விரத காலத்தில் வரக்கூடிய சஷ்டி திதியில் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் அளப்பரிய நன்மைகள் கிடைக்கும். இருபத்தி ஏழாம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டில் இருக்கும் முருகப்பெருமான் படம் அல்லது சிலை அல்லது வேலுக்கு முன்பாக ஆறு தீபங்கள் வடக்கு திசை நோக்கி ஏற்றி வையுங்கள். இந்த தீபம் ஏற்றுவதற்கு மந்திர சக்தி வாய்ந்த ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருந்தால் அதை பயன்படுத்துங்க, அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். அவ்வாறு தீபம் ஏற்றி ஒரு டம்ளர் பால் அல்லது ஒரு டம்ளர் தண்ணீர் வைத்து ஓ நமோ சரவண பவவோ அப்படின்னு நூத்தி எட்டு முறை சொல்லி விரதத்தை தொடங்குங்க. விரதத்தை தொடங்கிட்டீங்க அப்படின்னா சூரசம்ஹாரம் அன்று மாலை முடிந்ததும் முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்துவிட்டு அதன் பிறகு விரதத்தை முடித்து கொள்ளலாம். சுவாமி, நாங்கள் ஆறு நாளும் விரதம் இருந்துட்டு இருக்கோம், நாங்கள் திருக்கல்யாணம் முடிஞ்சு விரதத்தை முடிச்சுக்கிறோம்னாலும் முடிச்சுக்கோங்க. இதை பற்றின தெளிவான விளக்கம் ஏற்கனவே நம்ம சேனலில் கொடுத்தாச்சு. இந்த விரத காலம் அப்படிங்கிறது தண்ணீர் மட்டும் அருந்தி விரதம் இருங்க.
நிறைய தண்ணீர் குடிங்க. பால் பழங்கள் சாப்பிட்டு விரதம் இருக்கிறனாலும் இருந்துக்கோங்க. திட உணவுகளை தவிர்த்து திரவ உணவுகள் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். விரத நேரத்தில் தூங்கக்கூடாது. விரத நேரத்தில் தேவையில்லாத தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. விரத நேரத்தில் உங்கள் வேலையை சிறப்பாக செய்யுங்க. முருகப்பெருமானுடைய நினைவு மனதிற்குள் இருக்குமாறு பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு நாள் விரதம் இருக்கும் முறை. இப்போ ஒரு சந்தேகம் இருக்கும், சாமி நான் மாதவிலக்கு தொந்தரவில் இருக்கேன், நான் இந்த ஒரு நாள் விரதம் இருக்கலாமா? இருக்கலாம். ஆனால் பூஜை அறைக்கு போய் பூஜை பண்ண வேண்டாம். பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எழுந்து முருகப்பெருமான மனசில் நினைச்சிட்டு விரதத்தை தொடங்கி மாலை சூரசம்ஹாரம் முடிந்ததும் விரதத்தை முடிச்சுக்கோங்க, நல்லதே நடக்கும். சரி, ஆறாம் நாள் வழிபாடு எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும்? இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் நீங்கள் வழிபாடு செய்யணும். ஆறாம் நாள் வழிபாடு, சரிங்களா? சூரசம்ஹாரங்கிறது உங்க ஊர்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்தில் சூரசம்ஹாரம் எத்தனை மணிக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை பின்பற்றி நீங்கள் விரதத்தை முடிக்கலாம். அல்லது திருச்செந்தூரை அடிப்படையாக கொண்டு திருச்செந்தூரில் நடக்கக்கூடிய சூரசம்ஹார நிகழ்வு முடிந்தவுடன் நீங்கள், அதாவது சூரனின் தலை விழுந்தவுடன் நீங்கள் விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். இந்த ஆண்டு திருச்செந்தூர்ல சூரசம்ஹார நிகழ்வு நான்கு பதினைந்துக்கு தொடங்கும். கிட்டத்தட்ட ஐந்து முப்பதுக்கு சூரனுடைய தலை வீழ்த்தப்படும். கொஞ்ச நேரம் முன்னப்பின்ன ஆனாலும் நீங்கள் அதை பார்த்து நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கோங்க. நேரடியாக போய் பார்க்க முடிஞ்சவங்க நேரடியாக போய் பாருங்க. நேரடியாக பார்க்க முடியாதவங்க தொலைக்காட்சி பெட்டியில் ஒளிபரப்புவாங்க, அதை பார்த்துட்டு அதன் பிறகு குளிச்சுட்டு பூஜை செய்யணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. விரதம் இருந்து வழிபாடு பண்றவங்க சூர சம்ஹார நிகழ்வை பார்த்துட்டு குளிச்சுட்டு அதன் பிறகு பூஜை பண்ணிட்டு நீங்க விரதத்தை முடிச்சுக்கலாம். இந்த இடத்துல ஒரே ஒரு அறிவிப்பு. இந்த சூர சம்ஹாரம் நடக்கக்கூடிய அந்த நாள், அதாவது இருபத்தி ஏழாம் தேதி, திருச்செந்தூர் முருகப்பெருமானின் பரிபூர்ணமான அருளாசிகள் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்க திருச்செந்தூர் முருக உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக தரப்போகின்றேன். இந்த முருக உபாசனை ஏழு பாடங்களாக உங்களுக்கு வழங்கப்படும். அன்று சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் உங்களுக்கு தீட்சையும் மானசீக தீட்சையும் தரப்படும். முதல் முறையாக திருச்செந்தூர் முருகக்கடவுளின் மூல மந்திர உபாசனை தரப்போறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்க எடுத்துக்கலாம். நேரடியாக வர வேண்டாம், வாட்ஸ்அப்பில் தான் இது நடக்குது. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இதை எடுத்துக்கலாம். எந்த வித தீட்டும் இதுக்கு பார்க்க தேவையில்லை. கலந்துக்க விருப்பம்னாலும் சரி, விவரம் தெரிஞ்சுக்கனாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு திருச்செந்தூர் முருகன் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விவரத்தை தருகின்றேன். இப்ப பூஜை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? பூஜை செய்வதற்கு சட்கோண கோலத்தில் ஆறு தீபங்கள் வடக்கு திசை நோக்கி ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். உங்க வீட்டில் வேல் முருகர் சிலை இருந்துச்சுன்னு சொன்னா பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யுங்கள். ஆறாம் நாள் முருகனுக்கு எந்த வாசனை மலர்கள் கிடைத்தாலும் அதை வைத்து அலங்காரம் மற்றும் அர்ச்சனை செய்வதற்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆறாம் நாள் நீங்கள் வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் பால், பழங்கள், தேங்காய் மற்றும் சர்க்கரை பொங்கல் அல்லது தேன், வடை, திணை மாவு அல்லது சாப்பாடு, சாம்பார், காய்கறிகள் அப்படின்னு உங்களால என்னென்ன வைக்க முடியுமோ சிறப்பா முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் வைத்து ஓம் நமோ சரவண பவ ஓம், ஓம் நமோ சரவண பவ ஓம், ஓம் நமோ சரவண பவ ஓம் என்று நூத்தி எட்டு முறை வாய்விட்டு சொல்லுங்க. சஷ்டி கவசம் ஒரு முறை கேளுங்கள் அல்லது படியுங்கள். சூரசம்ஹாரம் நடக்கும் நாள்ல காலை மாலை சஷ்டி கவசத்தை கேட்கறது அல்லது படிக்கிறது பல அற்புதமான நன்மைகளை பெற்றுத்தரும். முடிந்த அளவுக்கு இதை பின்பற்றுங்கள். நீங்க பூஜையை முடிச்சிட்டு தூபதீபம் காட்டுங்க. வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்க. காட்டிட்டு அதன் பிறகு அந்த நெய்வேத்தியத்தை கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுக்கோங்க. ஆறு நாள் விரதம் இருக்கிறவங்க விரதத்தை முடிக்கிற வேலையில நிறைய சாப்பிடாதீங்க. கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சாத்வீகமான உணவு சாப்பிடுங்க. சும்மா கால் வயிறு சாப்பிடுங்க. அதன் பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு கூட நீங்க சாப்பிட்டுக்கோங்க. ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்களும் நீங்க காலையில விரதத்தை தொடங்கி மாலை பூஜை முடிச்சுட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வருஷம் சஷ்டி விரத ஆடியோல ஒவ்வொரு சூட்சமம் சொல்றேன். அந்த வகையில இன்றைய ஆடியோவின் சூட்சமம் புதன்கிழமை முருகன் கோவில் தரிசனம் அப்படிங்கிறது செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். வாய்ப்பு இருக்கிறவங்க புதன்கிழமையில முருகப்பெருமான் ஆலயம் சென்று, உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயம் சென்று தரிசனம் பார்ப்பது அற்புதமான பலனை தரும். அடுத்ததாக மௌன விரதம் இருக்கும் முறை. இந்த மௌன விரதம் அப்படிங்கிறது சூரசம்ஹார நாள்ல கடைபிடிக்கிறதுனால என்ன நன்மை கிடைக்கும்? காரிய தடைகள் நீங்கி நினைத்தது நினைத்தபடி நடக்கும், மன நிம்மதி மனத்தெளிவு ஏற்படும். எனவே வாய்ப்பு இருக்கிறவங்க சூரசம்ஹார நிகழ்வு நடைபெறக்கூடிய நாள்ல மௌன விரதத்தை கடைபிடிக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மௌன விரதம் இருக்குன்னு நினைக்கிறவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்துக்கு முன்பாக தீபமேற்றி வழிபாடு செய்து விரதத்தை தொடங்கி அன்று சூரசம்ஹாரம் முடியும் வரை மௌனமாக இருக்க வேண்டும். யாரிடமும் பேசக்கூடாது. முடிந்தால் இதை பின்பற்றுங்கள், நல்லது நடக்கும். அடியேன் ஒவ்வொரு ஆண்டும் மௌன விரதத்தில் இருப்பது வழக்கம். இந்த ஆண்டு மிக கடுமையான சஷ்டி விரதத்தில் இருக்கேன். ஆனால் சூரசம்ஹாரம் நடக்கும் நாளில் அடியேன் திருச்செந்தூர் முருகர் உபாசனை தரதுனால அடியேன் அன்று மௌன விரதத்தை கடைபிடிக்கிறது கொஞ்சம் கடினமான காரியம். இந்த ஆடியோ கேட்டுட்டு இருக்க நீங்க உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் மௌன விரதத்தை கடைபிடிக்க முயற்சி பண்ணுங்க. மௌன விரதம் இருப்பது அளப்பரிய நன்மைகளை தரும் சூரசம்ஹார நாளில். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் சூரசம்ஹாரம் நடக்கும் நாளில் பதினோரு பேருக்கு உணவு தானம் செஞ்சீங்கன்னா உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்கி கடன் தொல்லை நீங்கி சுபிட்சம் உண்டாகும். எங்களது அன்ன சேவா குழு சூரசம்ஹாரம் நடக்கும் நாளில் மிக சிறப்பாக அன்னதானம் பண்ண போறோம். முடிஞ்சா பங்களிப்பு தாருங்கள். ரொம்ப தெளிவா இந்த ஆண்டு உங்களுக்கு வழிகாட்டி இருக்கோம். அடுத்ததாக திருக்கல்யாணம் நடக்க வேண்டிய நாளில் நம்ம என்ன செய்யணுங்கிற பதிவும் நாளை நமது சேனலில் பதிவிடப்படும். சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, பல சகோதர சகோதரிகள் பல ஆண்டுகளாக கேட்டுக்கொண்ட அற்புதமான ஒரு வேண்டுகோள், ஸ்ரீ சக்கர உபாசனை. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை பராசக்தியின் பரிபூர்ணமான அருளை பெற்றுத்தரும் இந்த உபாசனை வருகின்ற திருக்கார்த்திகை தீபம் அன்று வாட்ஸ்அப் மூலமாக வழங்கப்பட உள்ளது. தெளிவான தமிழில் எளிமையான தமிழ் மந்திரத்துடன் இந்த உபாசனை வழங்க போறேன்.
அற்புதமான பல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படும். இது ஒரு வாட்ஸ்அப் மூலமா நடக்கும் உபாசனை தான். வீட்டிலிருந்தபடியே நீங்கள் கலந்து கொள்ளலாம். இந்த உபாசனையில் கலந்து கொள்ள விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீ சக்கரம் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.